வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய பகுதி மாணிக்கவாசகருடைய சுட்டறுத்தல் பகுதியை தான் பார்க்க போறோம். மாணிக்கவாசகர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு சூழல்ல நிறைய படைப்புகளை இறைவன் மேல நிறைய பாடல்களை பாடுறாரு. அதில் ஒன்றுதான் திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவாசகத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஐந்தாம் பகுதியாக உள்ள திருச்சதகத்தில் உள்ள ஒரு பாடலைத்தான் பார்க்க போறோம். மாணிக்கவாசகருடைய இறை தன்மை, மாணிக்கவாசகருடைய இறை பக்தியை பற்றியதாக பார்க்க போகின்றோம். சுட்டறுத்தல் அப்படின்னு என்பது என்ன அப்படின்னா, பிறவி என்ற கடலை சுட்டு அறுத்து விடுங்கள், பிறவி என்ற நிலையில் என்னை சூழ்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே என்னை சுட்டு அறுத்து விடுங்கள் என்ற இறைவன் பால் பாடக்கூடிய விஷயத்தை தான் இந்த பகுதியில சொல்லிட்டு போயிருக்காங்க. வெள்ளம் தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளம் தாழ் உருப்புணலில் கீழ் மேலாக பதைத்து உருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு உள்ளம் தாழ் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதாள் உடம்பு எல்லாம் கண்ணாய் அன்ன வெள்ளம் தான் பாயாதாள் நெஞ்சம் கல்லாம் கண் இணையும் மரமாம் தீவினை ஏற்கே. இறைவனுடைய தன்மைகளை சொல்லி என்னை இறைவனே என்னை ஆட்கொண்டு விட்டார், வலுக்கட்டாயமாக இறைவனே என்னை ஆட்கொண்ட அந்த பெருமிதத்தை எல்லார் மத்தியிலும் சொல்லும் விதமாக இந்த சுட்டறுத்தல் பகுதியை பாடிக்கொண்டிருக்கின்றார். வெள்ளம் தாழ் விரி சடையாய், வெள்ளம் என்பது இறைவனுடைய தோற்ற நிலையில பார்க்கும் அப்படின்னா சிவனுடைய தலையில் அணிந்திருக்கக்கூடிய கங்கை வெள்ளத்தை பற்றியதாக பாடுகின்றார். கங்கையை தலையில் சூடியிருக்கக்கூடியவனை, ஜடாமுடியை கொண்டிருக்கக்கூடியவனை, விடை என்பது காளையை குறிக்கக்கூடியது, காளை மாட்டினை வாகனமாக கொண்டிருக்கக்கூடியவனே விண்ணோர் பெருமானை, வானுலக தேவர்கள் அத்தனை நபர்களுக்குமே இறைவனாக இருக்கக்கூடிய பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இறைவனே அப்படின்னு இறைவனுடைய நாமத்தை எங்கோ யாரோ சொல்றதை கேட்டு அந்த மாத்திரத்தில், அதாவது ஒரு பள்ளத்தை நோக்கி நீரினுடைய தன்மை என்ன அப்படி விழுகுமோ அது மாதிரியதாக மற்ற அடியவர்கள் எல்லாமே உருகி போய் விடுவார்கள். எப்போது அப்படின்னா சிவபெருமானுடைய அந்த நாமத்தை கேட்ட மாத்திரத்தில் உருகி போய் விடுவார்கள். பதைத்து உருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு. அதாவது சிவனுடைய அந்த தோற்ற சிறப்பை பற்றி, சிவனுடைய நாமத்தை பற்றி மற்ற எங்கேயாவது மற்ற அடியவர்கள் கேட்கின்ற பட்சத்தில் அவங்க எப்போது எப்படி உருகி போய்விடுவார்கள் அப்படின்னா, ஒரு நீரினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, பள்ளத்தை நோக்கி, மேட்டு நிலத்திலிருந்து பள்ளத்தை நோக்கி எவ்வளோ வேகமாக பாயுமோ அது போன்ற நொடி பொழுதில் உருகி போய்விடுவார்கள் சிவ அடியவர்கள். அப்படியாக உருகக்கூடிய அடியவர்களெல்லாம் விட்டுட்டு என்னை ஏன் நீ தேர்ந்தெடுத்தாய் அப்படின்னு தன்னை தன்னடக்கமாக காட்டிக் கொள்கின்றார் மாணிக்கவாசகர். உள்ளம் தாழ் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதாள். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா மனதளவுல ஒண்ணு நினைக்கவும் இல்லை, உருகவும் இல்லை அப்படின்னு தன்னடக்கத்தின் வெளிப்பாடாக சொல்லிட்டு போறாரு. நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பு எல்லாம் கண்ணாய் என்ன, நான் என்ன பண்ணிருக்கணும், நீ என்னை அடியவனாக ஏற்றுக்கொண்ட பட்சத்துல நான் உன்னை நினைச்சு உருகி இருக்கணும்.
உன்னை நான் கண்கொண்டு தேடி இருக்கணும், உடம்பெல்லாம் கண்கொண்டு நான் உன்னை தேடி இருக்கணும், ஆனா நான் எதுவுமே பண்ணல. என்னுடைய நெஞ்சமானது எதற்கு ஒப்பீடாக இருக்கின்றது அப்படின்னா கல்லிற்கு ஒப்பீடாக இருக்கின்றது. உன்னை தேடாத என்னுடைய கண்கள் ஆனது மரத்திற்கு ஒப்பீடாக இருக்கின்றது அப்படின்றத சொல்றாங்க. கல்லும் மரமும் உணர்ச்சியற்ற ஒரு பொருள். ஸோ உணர்ச்சியற்ற ஒரு பொருளாக நான் இருந்து விட்டேன் அப்படின்னு இறைவன் மேல உள்ள அதீத பக்தியை தன்னடக்கமாகவும் சிவ அடியவர்களையும் சிவனையும் உயர்த்தும் சொல்லக்கூடிய நோக்கிலும் இந்த பாடல்களை.